நிறைய நபர்களுக்கு, ஆண்கள் பெண்கள் எல்லோருக்குமே பொதுவாக இருக்கக்கூடியது பல்வலி, பற்களில் பல் ஈறுகளில் இரத்தம் அடிக்கடி வரக்கூடியது, ஈறு வீக்கம். இது வராமல் தடுக்கக்கூடிய பயிற்சிகள் என்ன? ஸோ இந்த பயிற்சிகளை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக நமது பற்கள் ஈறுகள் திடமாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். இந்த மாதிரி பிரச்சனை வராமல் இருக்கணும்னா பழ வகைகள், கீரை வகைகள் நிறைய எடுத்துக்கோங்க உணவில் கிடைக்கும். அந்த வேப்பங்குச்சியை நன்றாக தட்டிட்டு இரவு படுக்கும் பொழுது அதை நல்லா பற்கள் ஈறுகளில் படுற மாதிரி நல்லா இது பண்ணி பேஸ்ட் பண்ணி அதை பற்களை க்ளீன் பண்ணிவிட்டு அந்த குச்சியை வச்சுருங்க. நல்ல எண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெயை வாயில் விட்டு நல்லா உமிழ்ந்து ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா உமிழ்ந்து எல்லா பகுதியும் படுற மாதிரி கொப்பளிச்சுட்டு ஒரு டம்ளர் ஹாட் வாட்டர் இல்லை அரை ஸ்பூன் கல் உப்பு போட்டு கொதிக்க வச்சு ஆறின உடனே வாரத்தில் மூன்று நாட்கள் நல்லா வாயில் விட்டு ஃபுல்லாக எல்லா ஈறுகள் எல்லாம் படுற மாதிரி உமிழ்ந்து கொப்பளிச்சிருங்க. பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை வேப்ப இலை கொழுந்து எடுத்துக்கோங்க. வாய் முழுக்க காலையில் எழுந்தோடனே பல் விளக்கிட்டு மென்று சாப்பிட்டு வாட்டர் சாப்பிட்ருங்க. பிரிதிவி முத்திரை பண்ண போகிறோம். நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. முதுகெலும்பு நேராக வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. மாதங்கி முத்திரை பண்ண போகிறோம். எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. இந்த பயிற்சிகளை விடாமல் பயிற்சி பண்ணுங்க. ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. Cosmo Health நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான வணக்கம். நேயர்களே, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது நிறைய நபர்களுக்கு, ஆண்கள் பெண்கள் எல்லோருக்குமே பொதுவாக இருக்கக்கூடியது பல்வலி, பற்களில் பல் ஈறுகளில் இரத்தம் அடிக்கடி வரக்கூடியது, ஈறு வீக்கம். இது நிறைய நபர்களுக்கு இருக்கின்றது. குறிப்பாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கூட அந்த ப்ராப்ளம் அடிக்கடி பல் வீக்கம், பல்வலி ஏற்படுகின்றது. இது வராமல் தடுக்கக்கூடிய பயிற்சிகள் என்ன? இதை நன்றாக திடமாக இயங்க செய்யக்கூடிய பயிற்சிகள் என்ன? முத்திரைகள் என்ன? யோகாசனம் என்ன? அதான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பயிற்சிகளை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக நமது பற்கள் ஈறுகள் திடமாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். பொதுவாகவே நாம் எடுக்கக்கூடிய உணவு, அந்த உணவு வந்து ஒரு சாத்வீகமான உணவாக இருக்கணும். இந்த மாதிரி பிரச்சனை வராமல் இருக்கணும்னா பழ வகைகள், கீரை வகைகள் நிறைய எடுத்துக்கோங்க உணவில். சாதத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. நீங்கள் எந்த பேஸ்ட் வச்சு ப்ரெஸ் பண்ணாலும் பரவாயில்ல, பண்ணிக்கோங்க. வேப்பங்குச்சி கிடைக்கும். அந்த வேப்பங்குச்சியை நன்றாக தட்டிட்டு இரவு படுக்கும் பொழுது அதை நல்லா பற்கள் ஈறுகளில் படுற மாதிரி நல்லா இது பண்ணி பேஸ்ட் பண்ணி அதை பற்களை க்ளீன் பண்ணிவிட்டு அந்த குச்சியை வச்சுருங்க. இது வந்து நீங்கள் டெய்லி பண்ண முடியல சார் அப்படின்னா வாரத்தில் மூன்று நாட்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அந்த பண்ணிட்டு நம்ம இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை எடுத்துக்கோங்க. நிச்சயமாக முழுமையான விடுதலை கிடைக்கும். அதே மாதிரி வாரத்தில் மூன்று நாட்கள் நல்ல எண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெயை வாயில் விட்டு நல்லா உமிழ்ந்து ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா உமிழ்ந்து எல்லா பகுதியும் படுற மாதிரி கொப்பளிச்சுட்டு ஒரு டம்ளர் ஹாட் வாட்டரு, அப்புறம் ஒரு டம்ளர் வாட்டரில் கொஞ்சம் இந்து கல் உப்பு போட்டுக்கோங்க. ஒரே ஒரு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன், ஒரு ரெண்டு மூணு அடக்கு தான், இல்லை அரை ஸ்பூன் கல் உப்பு போட்டு கொதிக்க வச்சு ஆறின உடனே வாரத்தில் மூன்று நாட்கள் நல்லா வாயில் விட்டு ஃபுல்லாக எல்லா ஈறுகள் எல்லாம் படுற மாதிரி உமிழ்ந்து கொப்பளிச்சிருங்க.
பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை வேப்ப இலை கொழுந்து எடுத்துக்கோங்க. வாய் முழுக்க காலையில் எழுந்தோடனே பல் விளக்கிட்டு மென்று சாப்பிட்டு வாட்டர் சாப்பிட்ருங்க. இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு இன்றைக்கு நம்ம கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை பண்ணுங்கள். நிச்சயமாக இதை கட்டுக்கோப்புக்கு கொண்டு வந்துடலாம். தொடர்ந்து பயிற்சி பண்ணும்போது பல்வலி, ஈறுகளில் ரத்தம் போன்ற பிரச்சனைகள் வராமல் வாழ முடியும். இப்பொழுது நம்ம முதல்ல காணக்கூடியது முதிரைகள். பிரிதிவி முத்திரை பண்ண போகிறோம். நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. முதுகெலும்பு நேராக வச்சுக்கோங்க. மோதிர விரல், பெருவிரல் நுனி. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை நம்ம மாதங்கி முத்திரை பண்ண போகிறோம். எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. ஒரு மூன்று முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு முத்திரையுமே வஜிராசனத்தில் ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். ரெண்டு முட்டியும் சேர்த்து வச்சுக்கோங்க. அப்படி உட்காந்துக்கோங்க. முதுகெலும்பு நேராக வச்சுக்கோங்க. முதல் முத்திரை பிரித்திவி முத்திரை. மோதிர விரல், பெருவிரல் நுனி. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மாதங்கி முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. ஒரு மூன்று முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த கையை இந்த மாதிரி வச்சுட்டு எல்லா விரல் நுனியிலையும் ஒரு மூன்று முறை ஒரு சின்ன அழுத்தம். அதே மாதிரி இந்த விரலையும் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கணும், வயிற்று உள்ளுறுப்புகள் நன்றாக இயங்கணும். அப்போ தான் நமக்கு பற்கள், ஈறுகள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். நம்ம உடம்புல நிலமூலகம் அது சீராக இயங்கக்கூடிய பச்சிமோத ஆசனம் அப்படிங்கிற ஆசனத்தை நீங்கள் பிகினிங்லேருந்தே ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும். அதே மாதிரி பற்கள், ஈறுகள் திடமாக இயங்குவதற்கும் அது ஒரு வழிவகை செய்யும். இப்போ பச்சிமோத ஆசன நிலைகளை பார்க்க போகிறோம். முதல்ல நேராக உட்காந்துக்கிடுறேன். ரெண்டு கால் நீட்டிக்கிடணும். முதுகெலும்பு நேராக வச்சுக்கணும். முதல்ல கால் பெருவிரலை தொடர்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கழுத்து லூஸாக உள்ளே போட்டுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. மீண்டும் ஒரு முறை. One two three four five six seven eight nine ten. Relax. இந்த மாதிரி மூன்று முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. நேயர்களே, இப்போ நம்ம பார்த்தோம் இந்த முதிரை, இந்த பச்சிமோதாசனம், அதோடு சேர்ந்து ஏற்கனவே கூறிய அந்த உணவு முறை, பழ வகைகள், கீரை வகைகள் அதிகமாக எடுத்துக்கோங்க. வேப்ப இலை குச்சினால் பேஸ்ட் வச்சு அப்பப்போ பற்களை நன்றாக சுத்தப்படுத்திக்கிட்டே வாங்க. இதை தொடர்ந்து பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. மைதாவினால் உணவுகள்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. புரோட்டா, பீஸா அந்த மாதிரி உணவுகளை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த பயிற்சிகளை விடாமல் பயிற்சி பண்ணுங்கள். தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிலமூலகம், பிரிதிவி முத்திரையினால மண்ணீரல் நிலமூலகம் நன்றாக இயங்கும். அது நன்றாக இயங்கினாலே பற்கள், உதடுகள் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு பிராண ஆற்றல் கிடைக்கும். பற்களுக்குரிய பயிற்சிகள் பார்த்தோம். அதோடு சேர்த்து சதந்தா அப்படிங்கிற ஒரு சின்ன குளிர்ச்சி வகை மூச்சு பயிற்சி, அதையும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஈறுகள் திடமாக இருக்கும். ரெண்டு கை சின்முத்திரை வச்சுக்கணும். முதுகெலும் நேராக வச்சுக்கணும். ரெண்டு பற்களையும் சேர்த்து வச்சுக்கணும். வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்கொழிய மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி ஒரு ஐந்து முறை இல்லை பத்து முறை காலை மாலை இரு வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். கொய்யா இலை, ரொம்ப சின்ன இலை கொய்யா இலை இருக்குல்ல, இந்த கொய்யா இலையை எடுத்து தண்ணியில் போட்டு கொஞ்சம் கொதி லேசாக கொதிக்க வச்சுட்டு அந்த எண் அந்த தண்ணீரை நல்லா ஆறினவுடனே வாயில் வச்சு நன்றாக உமிழ்ந்து கொப்பளிச்சிருங்க. ஒரு பத்து முறை ஐந்து முறை கொய்யா இலை சின்ன சின்ன இலைகளை மென்று சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. அதே மாதிரி மிளகு எல்லா இடத்துலையும் கிடைக்கும், கிராம்பு எல்லா இடத்துலையும் கிடைக்கும். கிராம்பு அப்பப்போ வாயில் ஒதுக்கிக்கோங்க. நீங்கள் டீ சாப்பிட்டா கூட கிராம்பு போட்டு அந்த டீயை சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மாதிரி ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு இன்றைக்கு கற்றுக் கொடுத்த அந்த பயிற்சியும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. நிச்சயமாக பற்கள் ஈறுகள் திடமாக இயங்கும்.